அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எந்தெந்த ராசி உங்களோட ராசின்றதை பார்க்குறீங்க, எந்த ராசி அதிகமாக வருதோ அந்த ராசிக்கு உண்டான தனிப்பட்ட வீடியோக்கள் நம்ம போடலான்னு ஐடியா இருக்குது. இதை பயன்படுத்திக்க நினைக்கிறவங்க உங்களோட அதாவது இப்போ வார ராசி பலன் ரெடி ஆகிட்டுருக்கு. அதை போடும்போது உங்களோட ராசி மட்டும் வரணும் அப்படின்னா உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து ஷார்ட்ஸாக தான் வரும். அதனால் ஆல் வீடியோ செலக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் இந்த வார ராசி பலனையும் பார்க்க முடியும். இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா 16/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 2ஆம் தேதியாக இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு சுபமுகூர்த்த நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா துதிய திதி மாலை 4:58 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருதியை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் 11:45 வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்திரை நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாள். நல்ல ஒரு வழிபாடு செய்யறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறது இன்னமும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:15க்கும் சூரியன் மறைவு மாலை 6:19க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 5:30 முதல் 6:30 வரை இருக்குது. இன்னைக்கு கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4:49லேருந்து 6:19 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் 12:17லேருந்து 1:48 வரைக்கும் இருக்குது. குளிகை மாலை 3:18லேருந்து 4:49 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி அஸ்த நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் பார்த்தீங்கன்னா சீமந்தம் செய்யலாம், பெயர் சூட்ட, சாமி கும்பிட, திருமணம், குடமுழுக்கு, குளம் வெட்ட, கிணறு வெட்ட, புது வீடு புக, உயர் பதவியில் உள்ளவங்களை போய் பார்க்கறதுக்கும், மருந்து உண்ண, மஞ்சள் நீராட்டு விழா செய்யறதுக்கும் ஏற்ற ஒரு நட்சத்திரம். திதியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லாவே இருக்குது. திருமணம், பயணம், கோவில் கட்டுறது, வீடு விளையாட்டு இடம் அமைக்கிறது, நகை உற்பத்தி செய்கிறது, வாங்கி அணியிறது எல்லாமே நல்லதாக இருக்குது. வேலைகளை, அதாவது உடல் வலிமை தர வேலைகளை செய்கிறதும் நல்லது. இன்னைக்கு ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு புகழ், மிதுன ராசிக்கு குழப்பம், கடக ராசிக்கு அமைதி, சிம்ம ராசிக்கு பாசம், கன்னி ராசிக்கு இடைஞ்சல், துலாம் ராசிக்கு லாபம், விருச்சிக ராசிக்கு சாந்தம், தனுஷ் ராசிக்கு விரயம், மகர ராசிக்கு புகழ், கும்ப ராசிக்கு வெகுமதி, மீன ராசிக்கு இன்பம். இது நல்ல ஒரு சந்தோஷமான ஞாயிற்றுக்கிழமையாக தான் எல்லாருக்கும் இருக்கும். ஜாலியாக நாளை குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பான ஒரு நாளாக இருக்குது. எந்த விஷயத்தையும் துணிவோடு செஞ்சு முடிக்கிறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெற்றோரோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு நிறையவே இருக்குது. குடும்பத்தோட வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான திட்டங்கள் இல்லைன்னா வாய்ப்பும் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் சுமூகமாக முடிக்கும். அதனால் நல்ல ஒரு சந்தோஷம் தர்ற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை வீட்டில் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் அதிக உற்சாகத்தை ஏற்படுத்தும். அவங்களோட சேர்ந்து மகிழும் வாய்ப்பு பெறக்கூடிய நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான காற்று உங்கள் பக்கம் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான நாள். சுப காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவால் தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சுப காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்களோட வேலைகள் தொழிலை பொறுத்தளவுக்கு கடின உழைப்பு காரணமாக பணியில் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் நேற்று இன்றைக்கும் போட்ட முயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்கள் திங்கட்கிழமை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு கூட இருக்கிறவங்களும் சரி, கீழே வேலை செய்கிறவங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. திருப்தியான மனநிலையோட இன்னைக்கு உங்களோட தொழிலும் வேலையும் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணைக்கிட்ட உங்களோட உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான மனநிலை இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. துணை கூட நல்ல ஒரு புரிதல் இருக்குது. அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற வாய்ப்புகளும் துணையோட இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு பண வரவு இருக்குது. பொருளாதார நிலை சிறப்பாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எந்த குறைபாடும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். தெளிவான மனநிலை, தெளிவான சிந்தனைகள் இருக்கிறனால முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி குறைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தவங்க கிட்ட பேசும்போது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். குழப்பமான மனநிலை இருக்கிறனால எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. வாகனத்துக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களோட ஒத்துழைப்பு கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. பைரவருக்கு விளக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு ஒரு திருப்தி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனைகள் எதையும் வந்து நிதானமாக கையாள வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் கொஞ்சம் திருப்தி இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண கொடுக்கல் வாங்கல கவனம். கூட வேலை செய்கிறவங்க, கீழே வேலை செய்கிறவங்க, கஸ்டமர் கிட்ட பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பதட்டமான மனநிலையை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது 2 பேருக்குள்ளேயும் தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து பேசுனீங்கன்னா நல்லது. இல்லைன்னா புரிதலும் அந்யோன்யமும் குறைய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நட்பாகவும் கேஷுவலாகவும் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ரொம்பவும் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காதீங்க. வரவு கம்மியாக தான் இருக்குது. தொண்டு நடவடிக்கையில் ஈடுபடுறதுனால மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. பொறுமையும் நிதானமும் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் தேவையில்லாத சாதகமில்லாத சூழ்நிலைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையாக கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கே இன்னைக்கு நாள் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சவால்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களோட கோபத்தையோ எரிச்சலையோ வெளிப்படுத்தாமல் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசில் இருக்க குழப்பங்களை நீக்கி மனசை தெளிவாக வச்சுக்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு உங்களோட செயல்கள் காரியங்களில் எந்த ஒரு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்லையும் இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் லாபம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருக்குது. வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலையும் நேரத்தில் வேலைகளை செய்ய முடியாத மாதிரி இருக்குது. வேலைகளை கையால் கொஞ்சம் கடினமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை சரியாக செய்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக தனக்கூட இன்றைக்கி பேசி பழக வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக பொறுமையாக இருந்தீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். குடும்பத்தோட இன்றைக்கி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதை முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் சேமிக்கிற வாய்ப்பும் சரி, செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்க வேண்டாம். உங்களோட கடின உழைப்பு மூலிமா வர பணத்தை மட்டும்தான் உங்களால் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வயிற்று வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறதும் நேரத்துக்கு சாப்பிட்றதும் நல்லது சாப்பிட்றதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து சந்தோஷமும் குடும்பத்தில் ஒற்றுமையும் நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களில் உங்களோட இலக்குகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட நேர்மையான முயற்சி மூலியமாக உங்கள்கிட்ட இருக்கிற மறைஞ்சு இருக்கிற திறமைகள் வெளியில் கொண்டு வந்து நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட வளர்ச்சிக்கு வந்து உறவினர்கள் உறுதுணையாக இருப்பாங்க.
தொழிலில் முன்னேற்றத்துக்காக போட்ட திட்டங்கள் ஈஸியாக நிறைவேற்றத்துக்கு இன்னைக்கு நாள் உதவியாக இருக்கும். வருமானம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்குறதுலையும் ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குறதுலையும் ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. சந்தோஷமான மனநிலைகள் இருக்குது. குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகிறதுக்கு உங்களோட முயற்சிகளை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட தொழிலில் செயல்திறன் நல்லாவே இருக்குது. திறமை வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட தொடர்ந்த கடின முயற்சி உங்களுக்கு திறமைகளை மேம்படுத்தி நாளை வந்து சிறப்பாக கொண்டு போகக்கூடிய நாளாக தான் இருக்குது. லாபம் ரெட்டிப்பாகும். சந்தோஷமும் திருப்தியான மனநிலையும் வேலையிலையும் தொழிலையும் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதலோட அந்யுன்யத்தோட ஜாலியாகவே நாளை கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. உறவில் திருப்தியான நிலை இருக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு துணக்கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இன்றைக்கி சாதகமான பலன்கள் உங்ககிட்ட இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்பழக்கம் அதிகமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை ஆடம்பரமான பொருட்கள் வாங்குற பயன்படுத்திக்கலாம். தேவையான பொருட்களுக்கு பார்த்து செலவு செய்யுங்க. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவுக்கு சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட சிறந்த ஆற்றல் இருக்கிறனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக இருக்குது. சந்தோஷமான நாளாக ஜாலியாக கொண்டாடலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் சோர்வு உங்ககிட்ட அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை உங்களுக்கு சாதகமாக எதிர்பார்க்காதீங்க. செய்யக்கூடிய அன்றாட வேலைகளையும் தடைகள் தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். அடுத்தவங்ககிட்ட பேசும்போது 1க்கு 2 முறை யோசித்து செய்கிறது நல்லது. பேசுறது நல்லது. பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா உங்கள் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட சந்திப்பால் நல்லது ஒரு சிலது நடக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கும் போது கவனமாக பார்த்து வாங்கிறது நல்லது. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொழில் விஷயமா வெளி மாநில நட்பு ஏற்படும். கொடுத்த கடன் ஒரு சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு செலவை கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைக்கி அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட பார்த்து கவனமாக கையாள வேண்டியதாக இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பொறுமையாக உங்களோட விஷயங்களை கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு அவசர முடிவும் எடுக்காதீங்க. பொறுமையாக நாளை திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா சாதகமாக அமையும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை தொழிலில் கொஞ்சம் கவனமாக வேலைகளை செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தொணக்கூட நட்பான அணுகுமுறை மேற்கொள்கிற மாதிரி இருக்குது. தொணக்கூட பாசிட்டிவான எண்ணங்கள்லாம் வளர்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவாக எதுவும் யோசிக்காதீங்க. நெகட்டிவாக வெளிப்படுத்தாமல் நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா தொணக்கூட பிரச்சனை இல்லாமல் போகும். தேவையில்லாத வாக்குவாதம் தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. நெருங்கிய நண்பரோட திடீர் மருத்துவ செலவுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது விரயம் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவைப்பட்ட மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாகவும் பொறுமையாகவும் குடும்பத்தோடையும் பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் தெளிவான நாளாக தான் இருக்குது. வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நண்பர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை தர மாதிரி இருக்கும். இந்த நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக யதார்த்தமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கூட பிறந்தவங்களால கொஞ்சம் சின்ன சின்ன தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்கள தவிர்த்துட்டு நான் உங்களோட நாளை நீங்கள் சரியாக தன்னிச்சையாக கொண்டு போகிறது, முடிவெடுத்து திட்டமிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. திருமண முயற்சிகளில் இருந்த தடைகள் கொஞ்சம் நீங்கிறது சாதகமான பலன் ஏற்படுற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்குகிற எண்ணம் நிறைவேறும். ஆனால் பணம் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. செய்கிற செலவுகள் எல்லாமே கணக்கு வச்சுக்கோங்க. செய்யக்கூடிய காரியங்கள்லையும் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் இருந்தால் சாதகமான பலன் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சூழ்நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. அங்கீகாரம் கிடைக்கல, மதிப்பு கிடைக்கலன்னா யோசிக்காதீங்க. உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம நீங்கள் கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது அமைதியாக பேசுனீங்கன்னா சாதகமான நாளாக இருக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் அமைதி இழக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. உறவில் நல்லிணக்கம் பாதிக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போகும். பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை, இருந்தாலும் பொறுமையும் நிதானமும் தேவைப்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு போதிய அளவு இல்லை. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக பதட்டம் இருக்கிறதுனால கழுத்தில் விரைப்போ இல்லைன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எடுக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் வியாபாரத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பண நஷ்டமோ பண விரயமோ ஆக வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் பெருசாக எதிர்பார்த்து நாளை கொண்டு போகாதீங்க. சாதகமான நாளாக கிடையாது. முடிச்ச அளவுக்கு மனசை கவலை இல்லாமல் தெளிவாகவும் குழப்பம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதும் நல்லது. இன்றைக்கி புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டியது அவசியம். உங்களோட இலக்குகளில் அடையிறதுக்கு உறுதியாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. சிந்திச்சு திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் இழுபறி ஆகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கூட இருக்கிறவங்க சுற்றி இருக்கிறவங்க அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்க உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து நிதானமாக கவனமாக கொண்டு போக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. சோர்ந்து போகிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசில் இருக்கிற குழப்பத்தினால பணப்பிரச்சனைகளால் வேலைகளில் தவறுகள் ஏற்படாமையும் கவன சிதறல் ஏற்படாமையும் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கோவப்படுற மாதிரி இருக்குது. அது உறவில் பிரச்சனை ஏற்படுத்தாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதெல்லாம் தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போங்க, இல்லை விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா நீங்கள் தனிமையில் உங்களோட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். குடும்பத்தோடு இருக்கிறத கொஞ்சம் தவிர்க்க வேண்டியதும் அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிறது, வரவு கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்க முயற்சி செய்யுங்க. சிக்கன நடவடிக்கை இன்னைக்கு அவசியம் தேவை. விரயம் பண்ணாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. எந்த ஒரு காரியத்திலையும் பணம் சம்பந்தமாக கவனமாக கையாளணும். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. காரமான சூடான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சாதகமான வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. கூட பிறந்தவங்களோட நல்ல ஒரு சுமூகமான உறவு ஏற்படும். இன்னைக்கு நீங்கள் செய்கிற காரியங்கள் முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன கொஞ்சம் கடின உழைப்பு தேவைப்படுற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் விலகி கடன் பிரச்சனைகள் குறைஞ்சி சந்தோஷமாக ஜாலியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலிமா நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல பலன் கிடைக்க இன்னமும் நல்ல ஒரு சாதகமான நாளாக கொண்டு போக பிரார்த்தனை செய்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை செய்யும் போது உங்களோட திறமைகளை பயன்படுத்தி சாதகமாக இன்னைக்கு நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் நல்ல மதிப்பும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்த வரைக்கும் உங்களோட செயல்களில் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் இன்னைக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. அது உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கு நேர்மையாகவும் நேரடியாகவும் பேசி நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உறவில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு அந்யுன்யமும் இருக்குது. இனிமையான தருணங்களை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இன்னைக்கு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. நிறைய சேமிக்கலாம். ஜாலியாக நாளை கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் உறுதியும் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் கிடையாது. துடிப்போடு இன்னைக்கு நாளை ஆற்றலோடு கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. சிறப்பான நாளாக இன்னைக்கு அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. மன மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகளும் நடைபெற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட இலக்குகளை அடைய கொஞ்சம் முயற்சிகள் அதிகமாக இருக்கும். மற்றபடி எல்லாமே சாதகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. புதிய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதன் மூலிமா உங்ககிட்ட இன்னைக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். வியாபாரத்தில் புதிய நபர்களோட அறிமுகம் ஏற்படும். அது மனசுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் நினச்ச காரியங்களை கொஞ்சம் முயற்சி செஞ்சிங்கன்னா ஈஸியாக சாதகமாக முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களை திட்டமிட்டு செய்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சாதகமான பலனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களோட கடினமான வேலைகளையும் நல்ல ஒரு திட்டமிட்டு ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தொழிலில் உங்களுக்கு இருக்கிற வேலைகளை வேகமாக விவேகமாக செஞ்சு முடிக்கிறனால திருப்தியான மனநிலை, லாபமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வருமானத்துக்கு உண்டான வழிவகுக்கிற மாதிரி இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் இருக்கும். மனசு விட்டு சில விஷயங்களை பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. பசங்களோட எதிர்காலத்தை நம்பி எதிர்காலத்துக்காக இன்றைக்கி நீங்கள் முடிவெடுக்க இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி போதிய பண வரவு இருக்குது. திருப்தியான மனநிலை, செலவுகளும் நல்லாவே இருக்குது. குடும்பத்தோட எதிர்காலத்துக்காக இன்றைக்கி செலவு செய்கிறது நல்ல ஒரு திருப்தியை தர மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிறந்த மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சிறப்பான நாளாக இன்றைக்கி உங்களுக்கு அமையும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. நாளை வந்து ரொம்ப முன்னேற்றகரமான நாளை எதிர்பார்க்க வேண்டாம். உங்களோட நீங்களே உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். எது நடக்கிறதோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்க இறை வழிபாடும் கடின உழைப்பும் கடின முயற்சியும் திட்டமிட்டு செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. செய்கிற விஷயங்களை கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. பின் விளைவுகளை 1க்கு 2 முறை யோசித்து செய்கிறது நல்லது. இன்றைக்கி தேவையில்லாத பயணங்களை தவிர்த்திங்கன்னா நல்லதாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமானாலும் சில சந்தர்ப்பங்கள் சாதகமாக தான் இருக்குது. உறவினர்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்கிறதுனால திருப்தி அதிருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த வேலையும் சீக்கிரமாக முடிகிற மாதிரி இல்லை. முடிஞ்ச அளவுக்கு தொழிலை கொஞ்சம் கவனமாக கஸ்டமர்களை கையாள வேண்டியது அவசியம். பணிகள் அதிகமாக இருக்கிறதுனால ஓய்வு கிடைக்கிறது அவசியம் கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச நேரத்தில் கிடைக்கிற நேரத்தில் ஓய்வு எடுக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்குவிட்ட இன்னைக்கு குழப்பமான உணர்வுகள் காட்டுற மாதிரி இருக்குது. அதனால துணையோட நல்லுறவை பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. நட்பான அணுகுமுறை, அனுசரணையான போக்கு, சகஜமான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையோ இல்லைன்னா முதலீடுகளையோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனம் தேவை. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக இன்னைக்கு பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சோர்வும் சுறுசுறுப்பு இல்லாத ஒரு மனநிலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. காலையிலேருந்தே தேவையில்லாத மனக்குழப்பமும் வருத்தமும் இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்களோட பேச்சுக்கு, வீண் பேச்சுக்கு ஆளாகிற மாதிரி இருக்குது. சில சூழ்நிலைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக செயல்பட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கொடுக்கல் வாங்கல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவும் கவனம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு சாதகமான பலனை எதிர்பார்க்காதீங்க. செய்ய வேண்டிய வேலைகளை கடமையாக நினச்சி செஞ்சு போகிறது நல்லது. உங்களோட மனக்குழப்பத்தில் வளர்ச்சியை தடை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நாளை சாதகமாக கொண்டு போகலனாலும் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திருப்திகரமான பலன்கள் கிடையாது. வேலை அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்கிறத கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளை செய்யும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். தொழிலில் பேரை கெடுத்துக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு நட்பான அணுகுமுறை தேவை. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் அதிகம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கருத்துக்களை திணிக்காமல் அவங்க கருத்துக்கு மதிப்பு கொடுத்தீங்கன்னா நாள் உங்களுக்கு சந்தோஷமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்குது. பணப்பற்றாக்குறை காரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு பணத்தட்டுப்பாடு இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அஜீரண கோளாறு, சாப்பாடு நேரத்துக்கு சாப்பிடுங்க. டைட்டாக, அதாவது திடமான உணவு வீட்டில் சாப்பிட்றது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசின்னா மீன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. பசங்களால் பெருமை வந்து சேரும். உறவினர்களோட உதவியால் சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பாராத பணவரவு ஏற்பட்டு மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாகவே அமையும். உங்ககிட்ட நம்பிக்கையும் உறுதியும் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கும் கடின முயற்சிக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிற நாளாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் நல்ல பலனை தர மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை இன்னைக்கு குடும்பத்தோடு சேர்ந்து முடிவெடுக்கிறது நல்லது. இன்னைக்கு வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்குது. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணம் போகிறதுக்கோ அல்ல அதுக்குண்டான திட்டங்கள் தீட்டுறதுக்கும் இன்றைக்கி நாள் உதவியாக இருக்கும். புக்கிங் போடுறதெல்லாம் இன்றைக்கி ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திருப்தியான சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் சந்தோஷமாக இருக்குது. உங்களோட கடின உழைப்பு மூலியமாக நல்ல பேரும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்குது. சந்தோஷமான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அது உற்சாகத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. துணக்கூட நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஜாலியாக துணையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய முடிவுகளையும் நிறைய விஷயங்களை பற்றி பேசி முடிவெடுக்கவும் இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற பணமே போதுமானதாக இருக்கும். உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில விஷயங்களில் அதிர்ஷ்டமான வகையில் பணவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை அப்படியே முழுசாக சேமிக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கிற தெளிவான மனநிலையும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லா வீடியோஸும் பார்க்குற மாதிரி ஆல் செட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன்ஸ் போட்டுக்கோங்க. இந்த வாரம் வார ராசி பலன் இன்னும் சில நேரங்களில் இருக்குது. அதை கரெக்டாக கேட்கணுன்னா உங்களோட ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்த்தா மட்டும்தான் அது ஷார்ட்ஸில் வரும். ஏன்னா அது 2 நிமிஷம் வீடியோ தான், முழுசாக வீடியோ இல்லை.
அதை தவறாமையும் பாருங்கள். உங்களோட ராசிக்கு நட்சத்திர பலன்கள் அதில் இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் பயன்படுத்துகிற வகையும் வாரத்தை எப்படி கொண்டு போகலான்ற விதத்துலையும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தடுத்த புதுவிதமான வீடியோக்கள், புது விஷயங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பொய் சொல்லி இந்த ராசிக்கு அதிர்ஷ்டம், அந்த ராசிக்கு குடுப்பினை, அந்த ராசிக்கு கொட்டும்லாம் என்னால் சொல்ல முடியாது. பொது பலனும் சாதகமான விஷயங்கள், நல்ல விஷயமும் நல்லதும் கெட்டதும் கலந்தே இருக்கும். நன்றி, வணக்கம்.